கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த இந்து மதம் சுதந்திரமாக சிந்திக்கிறதுக்கு முடியும் அப்படின்னு சொல்லிட்டோடனே நிறைய கமாண்டு. அப்புறம் மத ஆளுங்களும் வந்து எங்கள் மதத்தில் அப்படி இருக்குது இப்படி இருக்குது. சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் வந்து விஞ்ஞானிகள்லாம் வந்து நிறைய விஞ்ஞான படைப்புகளெல்லாம் உங்கள் மதத்துலையா? இல்லை. முதல்ல இந்து மதம்னா அது ஒரு மதம் இல்லை, அது ஒரு கூட்டம் சொல்லிக்கிறதுக்கு, அவ்வளோதான். அப்படிதானே? இந்து மதத்துக்கு புதுசு புதுசாக ஒருத்தர் விளக்கம் கொடுக்கலாம். ஒரே பகவத்கீதைக்கு ஒருத்தர் என்ன சொல்லலாம்? துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம். பகவத்கீதை என்னமோ ஒன்று தான், ஆனால் விளக்கம் கொடுக்குற எப்படி கொடுத்துக்கலாம்? மற்ற மத நூலுங்களுக்கெல்லாம் விளக்கெல்லாம் மாற்றி கொடுக்க முடியாது. ஒன்றும் வேணாம். நீங்கள் மோசஸை நீங்கள் எதனா சொல்லிட்டீங்க, அவர் எதனா சொல்லிட்டீங்கன்னு சொன்னேன், என்ன சொன்னால் நான் சொல்லவே இல்லை, ஏன்னா எடிட் பண்ணவே முடியாது. ஏதோ ஒன்று சொல்லிட்டீங்கன்னு வச்சிங்களேன், 4-5 பேர் வந்துடுவான். ஏன்? மோசஸை அடிப்படையாக வச்சுன்னு ஒரு 4-5 மதம் இருக்குது. அவர் சொன்ன கருத்துங்களுக்கு நீங்கள் முரண்பட்டு சொன்னீங்கன்னா எத்தனை பேருக்கு வருவான்? ஒரு கூட்டம் வரும். இப்போ இந்து மதத்தில் ஃபஸ்ட் ஆள் யாருன்னு சொல்லுவீங்க? ஒரு ஸ்தாபகர் யாருன்னா இருக்கிறாரு? இந்து மதம் ஒரு பேட்டன் ரைட் வாங்கி வச்சுன்னு யாருன்னா ஒருத்தர் இருக்கிறாரா சொல்லு. ஒரு கோவிந்தனே வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோ ஒருத்தர். இந்து மதத்துக்கு கோவிந்தன், கோவிந்தன் நீங்கள் என்ன வாரி கொட்டுங்களேன், கொடி பிடிப்பான் எவன்னா. இப்போ நான் இருக்கிறேன் கோவிந்தனை மாதிரி ஒரு முட்டாள் இல்லவே இல்லைன்றன்னு வச்சுக்கோ. மோசஸ் நான் எதுவுமே சொல்லலை, ஆனால் கோவிந்தனா சொல்கிறேன் முட்டாள், அவனை ஒரு புறம்போக்கு இல்லவே இல்லை, கேடு கெட்ட கோவிந்தன் திட்டலாம். யாருன்னா கேட்பான்? யார் வருவான் சொல்லு? நாமம் போட்டுன்னு ஒருத்தன் கோவிந்தனை திட்டான்னு கேட்டால் கூட உடனே எந்த ஊர் கோவிந்தனை சொன்னான், ஊரில் எத்தனோ கோவிந்தங்கிறான் போயான்ருவோம். அப்படித்தானே? வேற எதனா மதத்தில் இருக்கிற ஒரு பேரை சொல்லிப்பாரு, உருகுதே மருகுதே அப்படியே அழுவானுங்க. அப்பா விட அம்மா விட மேலே நாங்கள் பார்த்துங்கிறோன்னுவான். நான் சுதந்திரமாக சிந்தித்துன்றது சயின்டிஃபிக்காக இருக்கிறதுக்கு இல்லை. மனிதன் வாழ்றதுக்கு என்ன பண்ணலாம்? நான் யாரை கடவுளை கும்பிட்டுக்கலாம்? யாரை? என் இஷ்டம். சாணியை எடுத்துன்னு வந்து பூச்சி வச்சிருவேன். என்னதா சாணியை எடுத்துன்னு வந்து என்ன பண்ணுவேன்? குச்சி வச்சுட்டு அது மஞ்சா வர போடுவேன், அதில் பொங்க வைப்பேன், அப்புறமா பாட்டு பாடுவேன். என்னான்ட்டு, விநாயகனே வெற்றியினை வேலறுக்க வல்லான் சாணி. அப்படித்தானே? நம்மால் என்ன சொல்லுவார்? ஒன்றா அதுக்கு ஒரு அது மேலே 2 பூவை பிச்சு போட்டு சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தாயே சர்வ விக்னோப சாத்திய. எதுக்கு சாணியா? வேற எங்கன்னா பண்றேன்.
ஒரு பேர் சொல்கிறேன், இன்றைக்கி நம்ம அதை வச்சுக்கலாம், நாராயணா. நாராயணா உங்களுக்கு என்ன நான் ஞாபகம் வரேன்? நடுத்தரு நாராயணன் கூட ஞாபகத்துக்கு வருவான், குடிகார நாராயணன் இருப்பான். நாராயணனா நான் சொல்லலாம், நான் யாருன்னா மதத்தில் மற்ற போதகருங்கள, மற்ற யாருன்னா தலைவருங்களே, இல்லை கடவுளுக்கு ரொம்ப ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கிறவங்களே யாருன்னா சொல்லி பாருங்களேன். நான்லாம் சொல்லி போயிட்டு 70-80 நாள் ஜெயிலெலாம் இருந்துட்டு பாடம்லாம் ஃபஸ்ட்டு வந்துக்கிறேன். புதிய பாடம் படிக்க வேண்டும் வாத்தியார் ஐயா. கமெண்டில் வர எழுதுவானுங்க, கம்பி என்னது போதாதா, களி சாப்பிட்டது போதாதா, அங்கே நம்ம களியும் கம்பியும் போட்டுங்கிற மாதிரி. நம்மளாம் போயிட்டு வந்துட்டு எப்படி இருக்கான். வெக்கப்படுறவனுக்கு தான் இதெல்லாம் சாத்தியம். யாருன்னா நீ ரொம்ப மோசமானவன், அந்த பொம்பளையை பார்த்துனே இருக்கிறேன்னா, அப்போ நான் ஆம்பளைங்க இதெல்லாம் இருக்குதுன்ட்டுன்னு வச்சுக்க என்ன பண்ணுவான்? அவர் தான் சொல்கிறது தான் என்ன ஆகிடுவார், வெக்கப்படுவார். இப்போ இந்து மதத்தை சிந்திக்க முடியுமா முடியாதா? நாராயண நரன் என்றால் மனிதன், அயன் என்றால் பயணம். நாராயணான்ட்டு நான் யாரை கூப்பிடலாம் நாராயணனே? எந்த மத ஆளையும் நான் என்ன கூப்பிடலாம்? நாராயணான்னு கூப்பிடலாம். எனக்கு தான் கூப்பிட பிடிக்க மாட்டேங்குது. நான் தான் ஜாதி ஏற்பாடு பண்ணினா அவனெல்லாம் நான் நாராயணன் கூப்பிட மாட்டேன், அவனை குப்பன் கூப்பிடணும்னு நான் தான் சொன்னுக்கிறேனே தவிர, ஆனால் யாரெல்லாம் இந்த புக்கை பற்றி நாராயணா நான் தான் புரிஞ்சுறாங்களோ அவங்களாம் தங்களை தன்னை யாராக சொல்லிக்கலாம்? யார் சொல்லிக்கலாம்? யார் தன்னை நாராயணன்னு சொல்லிக்கலாம்? யார் வேணா சொல்லிக்கலாம். யாருன்னா சண்டை போட முடியும்? என் பேர் சிவயோகி கிடையாது, நான் நாராயணன், யார் சொல்ல முடியும்? மற்றவங்களாம் அது மாதிரி சொல்ல முடியும்? மற்ற மதத்தில் அப்படி சொல்ல முடியும்? மற்ற மதத்தில் இருக்கிறவன் எவனா இந்து பேர் வச்சுப்பான்? நம்மால் பேர் மு க ஸ்டாலினோட ஸ்டாலின்னா ஒரு தமிழ் புலமை பெற்றவர், திருக்குறளுக்கு என்ன குறளோவியம் எழுதிய ஒரு புள்ள பேர் என்ன? இசுட்டாலின்னு. எப்படி இது சாத்தியமாச்சே? இல்லை மூவேந்தன், ஆனால் பெஞ்சமின் புள்ள. அப்பா பேர் என்னடானா பெஞ்சமின்றான், புள்ள பேர் என்ன? மூவேந்தன். ஏன்னா நான் மாதிரி வச்சுக்க சொல்ல, வேற யாருன்னா வச்சுப்பீங்க? ஒரு மூஞ்சி தான் வச்சுருப்பான், ஆறு முகம்னு வச்சுன்னு இருப்பான். ஒரு முகம்தான் இருக்கும், பார்த்துக்கிறீங்களா? கூச்சமே இருக்காது. எத்தனை என் பேர் நடான்னா ஆறு முகம்னுவான். இன்னமும் மலை மாதிரி இருக்கிற மாதிரி 7 மலை, ஒரு மலை கிடையாது. அது வரை இங்கிலீஷில் மத்தி 7 இல்லை. எங்க எது சாத்தியம்? வேறு சிவா எனக்கு பார்வதி தான் காணும். நானும் மேலே யாருன்னா உட்கார வச்சு நான் வந்துக்கிறேன். சுதந்திரம்னா என்னன்னு புரியுதா? கறி சாப்பிட்டா இந்து, மீன் சாப்பிட்டா இந்து, கறி மீன் சாப்பிடலனா கூட இந்து. அப்படித்தானே? அப்படித்தானே? உன் ஜாதியை ஏற்றத்தாழ்வெல்லாம் இருக்குது, இந்துன்னு போட்டோம். நான் ஒத்துனா தானே? நான் ஒத்துக்க மாட்டேன் நிற்க முடியும். இங்கே மேலே இடத்துலலாம் ஒத்துக்காமல் இருக்க முடியுமா? வேறெல்லாம் நீங்கள் ஒத்துக்காமல் இருப்பீங்களா? வேறு மதம் சொல்கிற ஒரு கருத்தை சித்தாந்தத்தையோ. நான் இப்போ இருக்கிறேன், கர்ணன் குந்தி தேவி சூரியனுக்கு பிறந்தாங்க, சூரியன் மாதிரி போட்டு வச்சுக்கிறாரு, யார் வச்சுக்கலாம்? இல்லை எங்கள் அம்மா குந்தியாப்பா, நான் கர்ணன் மாதிரி போட்டு வச்சுன்னு எங்கள் அம்மா குந்தியாயா சூரியனுக்கு பெற்றுப்பாங்க. நல்லா தத்துவமாக சொல்லி வச்சுட்டு போயிடறான். நம்மளுக்கு தான் பிடிச்சின்னு தான் சொல்லுங்கிறான், உண்மை உண்மை நம்பினுங்கிறான். நாராயணா கடவுள் பல அவதாரம் எடுத்துன்னு வருது. அதில் ஒரு அவதாரம் என்ன? நாராயண அவதாரம். நரசிம்ம அவதாரத்தை ஒத்துப்புமா இல்லையா? யாருன்னா நரசிம்மனை பார்த்துக்கிறீங்களா நீங்கள்? எங்கன்னா பொம்மையில் தான் அப்படி ஒரு மனுஷன் இருக்க முடியுமா? சாத்தியம் உண்டா? யாருன்னா யானை தலையோட சுற்றின்னு இருப்பானா? சாணியை புஷ்டம் சொல்லலாம், யானையை வெட்டி வச்சிட்டாங்கன்னு கதை சொல்லலாம். புருஷனு தெரியாமல் பொண்டாட்டி புள்ள பெற்றுக்கிறா எங்கே மட்டும்தான் சாத்தியம். புல்லன்னே தெரியாமல் வெட்டியும் போட்டுக்கிறானுங்க, புல்லக்கறியும் வர சாப்பிட்டுக்கிறானுங்க. எவ்வளோ தூரம் இருக்குதுங்க? சர்வ சுதந்திரமாகலாம். நீங்கள் என்ன தான் புரட்சி செய்யணும்னு நினச்சி மதம் இல்லைனாலும் நீங்கள் என்னவா சொல்லிக்கலாம் பெருமையா? ஏன் நாராயணா நாராயணா. இப்போ நம்ம என்ன சொல்லிக்கலாம் எல்லாரையும்? யாரை பார்த்தாலும் வணக்கம் நாராயணா, வாங்க நாராயணா, போங்க நாராயணா சொல்லாமா இல்லையா? சார் நாராயணன்னா ஆம்பளை, சரி நாராயணா நாராயணா இன்னும் வைக்கக்கூடாது. நாராயணா நாராயணி நாராயணன்லாம் இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? எல்லாத்தையும் விட மோசம் என்ன தெரியுமா? கணபதிக்கே புடவை கட்டி வச்சுக்கிறாங்க தெரியுமா? அவ பேர் என்ன தெரியுமா? விநாயகி. விநாயகிங்கெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம இஷ்டம். ரெண்டு ஆம்பளைய காட்டில் விட்டு புள்ள பெற்று வந்துட்டாங்கன்னுவோம். ஆமாம், மோகினி அவதாரம் இருந்தார், என்னவோ பண்ணார். யாருன்னா கேட்டிங்களா? யார் அங்கே பிரசவம் பார்த்தாங்க, ஆன் the ஸ்பாட்டில் எப்படிடா புள்ள வந்ததுன்னு கேட்டிங்களா? கேட்டிங்களா? இதெல்லாம் சுதந்திரம். நம்ம என்ன வேணா கதை சொல்லலாம். இப்போ புதுசாக கதை சொல்கிறது உங்களுக்கு ஆள் இல்லை, தான் உங்கள் பிரச்சனை. புரியுதா? ரெண்டு மோகினி அவதாரம் போட்டு வந்தாங்களா இல்லையா? யாருக்கோ வரம் குத்த உடனே தலைமையிலே கை வச்சுட்டாரு, அப்படியே தலை வச்சிச்சு. ஆனால் அந்த அழகில் சிவன் என்ன பண்ணாரு? மதி ஓன்னு பயத்தில் ஓன்னு உனக்கு திரும்பி பார்த்தோன்னே அந்த பொம்பளை மேலே மோகம் வந்ததுன்னா இந்த கதையை எங்கே சொல்ல முடியும்? பயத்தில் ஓடினவனுக்கு ஆள் செத்துட்டான ஒன்று அந்த சாவச்ச பொம்பளை மேலேயே மோகம் வந்ததுன்னு சொல்லி யார் சொல்ல முடியும்? வேற எங்கன்னா சொல்ல சொல்லலாம். நாங்கள் தான் இதெல்லாம் கேட்டுப்போம், சிரிச்சுப்போம். என்ன சொல்றது? எங்களை படாதுன்னு யாருன்னா சொல்ல முடியுமா? மற்ற மதத்தில் படாதுன்னுவாங்க, அது பேர் மாற்றி சொல்லுவாங்க. படும் படாதுன்னு உங்களுக்கு புரிஞ்சா பாருங்க, புரியா கட்டி நல்லது. புரியாத வரைக்கும் சில பேரை பார்த்தோன்னே இவர் படும் இவர் படாதுன்னுவாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் படும், இதெல்லாம் படாது. படாதுன்னு அவர் சொன்னால் நமக்கு என்ன வந்து இவன் ஜாலியாக இருப்பான். அவங்க நீ குற்ற உணர்வு ஆகிட்டா அது யார் பிரச்சனை? நீ ஜாதியில் மட்டமாக ஒத்துக்குது யார் பிரச்சனை? யாருன்னா புக்கு வேதங்கள்லாம் எடுத்து வந்து காமிச்சா இருக்கட்டும் சாமி, அது யாரையோ சொல்லிடுறாங்க என்ன இல்லைன்னு வேண்டியது தானே. சொல்லலாமா சொல்லடாதா? இந்து மதத்தை சுதந்திரமாக சிந்திக்க முடியுமா முடியாதா? 5 பேரை கட்டின்னு துரோபதன்லாம், ஒருத்தனையும் கட்டி விட்டு இன்னத்தையும் கூட அமுச்சு விட்டு கண்ணகின்லாம், எதுவுமே இல்லை என்ன சந்தேகப்படுற நெருப்பில் உந்தி இருந்தவன் சீத்தன்லாம். எவ்வளோ சான்ஸ் இருக்குது பாருங்க. எப்படி வேணா வாழ்ந்துட்டு என்ன சொல்லலாம். அதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்து மதத்தில் தான் குடிகார சாமியாருங்க குப்பனுங்கெல்லாம் ஆளாளுக்கு வந்து மாலெல்லாம் மாட்டின்னு சாமியார் வேஷம் போட்டு திரிவாங்க. மற்ற மதத்துலலாம் இங்கே யாரும் கடவுளை சுதந்திரமாக அனுபவிக்க முடியும், யாரும் யாரையும் என்ன பண்ணிக்க முடியும், கொண்டாடிக்க முடியும். யார் இஷ்டம்?
மற்றவங்க யாரும் கொண்டாடவே முடியாது. எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த போட்டால் தான் எடுத்துன்னு போகணும். அப்படி தானே? இப்போ சாணி போட்டு வச்சாங்கல்ல, இன்னொரு இடத்துல போனாக்கா முட்டைக்கனி நல்ல பொம்மை களிமண்ணை புடிச்சிட்டு 2 முட்டையை எடுத்து வச்சிருவானுங்க. பார்த்துக்கிறீங்களா? நான்லாம் பார்த்துக்கிறேன். இந்த சாமியை இது பண்ணுறதுக்கு கும்பம் போடுறேன்னு சொல்லிட்டு அதுவும் நாட்டுக்கோழி மட்டும் தான் போகணுன்னுவான். எல்லாத்தையும் விட கொடுமை ஒரு கோழி அறுத்து போகணுன்னுவான், கருப்பு கலரில் கோழின்ட்டு கட்சி அறுத்துன்னு போயிடுவான். கோழி நேராக கேட்டு வாங்கின்னு போகலாம் தானே. இதெல்லாம் எங்கே நடக்கும்? எங்கேயா அவ வந்து சாமி வந்து ஆடும். யார் மேலே? யார் மேலேன்னா நான் தான் ஆத்தா வந்துடுறேன். ஒரே ஆத்தா எத்தனை பேர் மேலே வருவா? புரியுதா? நான் தான் நாகவல்லி பாம்பு டான்ஸ்லாம் ஆடுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? அட் அ டைம் 4 பேர் ஆடுவாங்க. ஒரு நாகவல்லி எத்தனை பேர் மேலே வர முடியும்? எனக்கு ஒரே கன்ஃபியூசிங்காகவே இருக்கும். அவங்களுக்கு ஜாலியாக இருக்கணும்னு நினச்சிட்டாங்க, என்ன பண்ண போகிறாங்க? என்ன பிரச்சனை அதில்? கடை வெட்டி என்ன பண்ணுங்கிறாங்க? பிரியாணி போட்டுனுக்குறாங்க. நல்லா தானே இருக்குதே. கொண்டாட்டத்தின் உச்சம் இங்கே. இந்து மதம்னா நம்ம கொண்டாடிக்கலாம், என்ன பண்ணினேன் எப்படி வேணால் கும்மி அடிக்கலாம். அந்த வரார் ஐயப்பா, இந்த வரார் ஐயப்பான்னு ஒரு பேல்ற மாதிரி இருந்துன்னு ஏந்து வந்ததே இல்லை. எங்கன்னா நிற்கிற மாதிரி பார்த்துக்கிறீங்களா ஐயப்பனை? யாருன்னா ஐயப்பன் நிற்கிற மாதிரி சிலை பார்த்தீங்களா சொல்லுங்க? விநாயகனை கூட விநாயகி ஆக்கி பார்த்துக்கிறாங்க. ஐயப்பனை எதுலையுமே சேர்க்காம சும்மாவே உட்கார வச்சுக்கிறாங்க. கோயிலுக்கு போய்க்கிறீங்களா? மஞ்சம்மா கீழே உட்காந்து நின்று நிற்பாங்க ஒன்றும் கூட. ஏன்? எப்போ கன்னி சாமி வராதோ அப்போ தான் கல்யாணம் பண்ணிப்பாங்களா? எவ்வளோ பெரிய ஐடியா, எவ்வளோ தூரம் சிந்திச்சுக்கிறாங்க. முட்டாள்தனமும் அறிவு தூரம்லாம் கிடையாது. உணர்ச்சியோடு வாழ்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் எங்கே மட்டும்தான். அறிவோடு வாழ்ந்து மட்டும் என்னத்தை சாதிக்க போகிறேன்? கொஞ்சம் அவுத்து போட்டு ஆடினா தான் என்ன பிரச்சனை? தம்மரே தம் அந்த அக்கா அண்ணா மட்டும் பார்க்குறீங்கல்ல, என்ன இந்த அக்கா அண்ணா? ஒரு சினிமா ட்ராமாவே பார்த்துருந்தா இங்கே பிசிக்கலாக நேராக போய் என்ன பண்ணிட்டு வரலாம்? ரொம்ப வெள்ளி ஆடி மாதம்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கன்னா கோயிலுக்குள்ளே போனால் எப்படி இருக்கான்? டிசைன் டிசைனாக நிற்பாங்க. நாக்கில் கற்பூரம் கொளுத்திட்டு ஆடுவாங்க. நம்மால் ஒருத்தர் இப்போ அகோரி ஆகிட்டு ஆடுனுக்கிறாரு என்ன? எல்லாம் எல்லாம் ஜாலியாக இருக்குது. இந்து மதத்தில் எவ்வளோ சுதந்திரம், எவ்வளோ கொண்டாடலாம். புரியவே இல்லை. கமாண்டேஜி நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் அந்த மதத்தில் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் அவ்வளோ அறிவாளி கிடையாது நான். நீங்கள் அதை ஏன் படிக்கல, புக்கெல்லாம் படிக்காமல் வந்து பேசிக்கிறேன், என்ன இதுக்கு வச்சு நான் பண்ண போகிறேன்? வாயில் சாப்பிட்டு சூத்தில் பெண்டு கண்ணில் பார்த்து காதில் கேட்டு மூக்கில் சுவாசிச்சு இல்லை ஆம்பளை இருந்தால் பொம்பளை, பொம்பளை இருந்தால் ஆம்பளையை பார்த்துட்டு செத்து போயிடுவேன். என்ன பச்சு என்ன ஆக போகிறேன்? ஏன் உன்னும் ஏதோ இந்த மனப்பாடம் பண்ணிட்டு என்ன பண்ணுகிறீங்க? நீங்கள் மனப்பாடம் பண்ணி ஆயிரத்துக்கும் நம்மால் இருக்கிறோம் இப்போது. ஆமாம், பாராயணம் பண்ணுறேன், திருமந்திரத்தை 3000 பாட்டி முக்கம் முக்கி மூக்கு முக்கம் ஃபஸ்ட்டு ஆரம்பித்து எல்லாம் துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் பல்வழகாமே நான் என்ன பண்ணிருப்பேன்? திருப்புகழை பாட பாட வாய்மனுக்கும் யாருன்னா என்ன கேட்க முடியுமா? இவங்கெல்லாம் பேசுகிறல்ல இந்த மதத்தை, என்ன கேட்பாங்களா? ஏன் புரிதல் உள்ள மனிதர்கள் அவன் அவன் கொண்டாடுறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லு போகிறான்னு விட்டுருவாங்க. வேறு யாருன்னா சொன்னால் கம்முனாக்கிறீங்க நீங்கள், கம்முனாட்டிங்க. சி, நீங்களாம் எங்கே முன்னேற போகிறீங்க? என்ன கச்சேரிக்கு எம்பித்தா அவ்வளோதான், கட்டையோட அப்படியே கடவுளை தெரிஞ்சுப்பீங்களா நீங்கள்? இப்போ நாராயணன்னா எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயத்தை எடுத்துன்னு போய் நிறுத்தலாம். நான் நரனா பயணிக்கணுவேன், பலவிதமான உருவம் பலவிதமான வடிவம் இங்கே தாங்கி கடவுள் வாழுது. கடவுள் பலவிதமான வடிவம் எடுத்துருக்குது. அதில் ஒரு வடிவம்னா இது நாராயணன். இப்போ கூட பாட்டு ஒன்று கேட்டு வந்த, ராமன் எத்தனை ராமனடி, ஒரு ராமனா எத்தனை ராமன், கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், சீதா மனசுல வந்த சீதாராமன், அம்மாவுக்காக புகழ் பாடுறதுக்கு கோசல ராமன், அப்பா புகழ் பாடுறதுக்கு தசரத ராமன், ராமன். மற்ற மதத்தில் எவனா அப்படி எல்லாத்தையும் போட்டு கைட்டுங்களை பார்க்கலாம். சாணிக்கு போட்டுட்டு சாமி நாங்கள் கும்பிட முடியும் உன்னால? பாவமா இல்லை? எவ்வளோ சுதந்திரம் இருக்குதே. முக்கி பேட்டுக்கு தப்புன்னு பின்னாடி பார்த்தா விநாயகர் மாதிரி இருந்தானா அவ்வளோதான். அங்கேயே சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவன் கக்கூசை நான் விட்டுருவேன், முருகான்னு கூடுனா கூட மாட்டேனா? டேய் நீ பேழ்றாங்க நான் வரமாட்டேன்னு முருகர் சொல்லுவார். எப்பனா முக்கி பேழும்போது கூட நான் என்ன பண்ண முடியும்? முருகான்னு சொல்ல முடியும். ஆமாம் எனக்கு சுதந்திரம் இருக்குது. மற்றத்துல இந்த இடத்துல தான் சொல்லணும், இந்த இடத்துல எங்கே வேணா நின்றுவேன் நான் சாமி கும்பிட்றேன்ட்டு. எங்கே நின்று கும்பிடுவேன்? போயினே இருப்பேன். திடீர்னு நிலாவை பார்த்து அவ்வளோதான். மொட்டை மாடி போனால் போதும் சூரியனை பார்த்துட்டு. கோமணத்தை காய வச்சதும் அங்கே தான், காயத்ரி மந்திரம் சொன்னதும் அங்கே தான், சோலார் பேனல் போட்டதும் அங்கே தான், ஒரு சூரியன் தான். ஆனால் என்ன நான் பண்ணுவோம்? கோமணம் காய வச்சுப்போம், காயத்ரி மந்திரம் கோமணம் காய வைக்கிறன்றதுக்காக காயத்ரி மந்திரம் சொன்ன நான் தான் குளிச்சுட்டு வந்து கோமணத்தை புழிஞ்சு காய்ச்சி ஆள் காய போட்டு காய்ச்சிட்டு சோலார் பேனலில் துவச்சிட்டு வருவேன். ஒரே ஆள், ஒரே சூரியன். என்ன நான் பண்ணேன்? கோமத்தை கசக்கி காய வச்சுட்டு காயத்ரிக்கு மந்திரம் சொல்லிட்டு சோலார் பேனலை துவச்சிட்டும் வந்தேன். வேற எங்கன்னா புரிஞ்சுச்சானா சொல்கிறேன்ட்டு மதம் மறப்போம் தான். அப்புறமா எதுக்கு இந்து மதத்தை பற்றி இவ்வளோ பேசுகிறேன்னாக்கா, இந்து மதத்தில் அசிங்கம் இல்லாமல் எந்த மதத்தில் அசிங்கம் இருந்தாலும் என்னால் பேச முடியும். மற்ற மதத்தை அசிங்கம் பேசினா கம்முனாக்கிறானுங்க இருக்க சொல்ல பார்க்கலாம். என்ன தான் சொல்கிறான்னு கேட்க சொல்ல பார்க்கலாம். புக்கை ஃபஸ்ட்டு அந்த புக்கு தான் கரெக்டுன்னுவான். வேற என்ன விமர்சனம் பண்ண முடியுமா? ஆனால் பகவத்கீதை எப்படி செய்தினானுங்க? ஒரே புக்கு தான், பாட்டு அப்படியே தான் இருக்கும், விளக்கம் ஆளாளுக்கு எப்படி குத்துப்பான்? அவன் இஷ்டத்துக்கு குத்துப்பான், பிரச்சனையே கிடையாது. வியாசரம் வந்து கேட்க மாட்டார். யாருன்னா பேட்டன் ரைட் வாங்கி வச்சுங்கிறாங்க? கிடையவே கிடையாது. ஆனால் அங்கே ஒரு மத புக்கை படிக்கிறதுக்கு மேக்கப்புக்கு என்ன சம்மந்தங்குதா? இருக்குதா? மற்ற மதத்துக்கெல்லாம் போனால் சம்மந்தங்குது. மேக்கப் பண்ணி தான் புக்கை படிக்கணும். புரிஞ்சிச்சா? புரியலனா விட்டுருங்க. ஆனால் இங்கே எப்படி இருக்கலாம்? நீங்கள் ஏதோ ஒரு அகவலோ ஏதோ ஒரு பாட்டோ இல்லை பாராயணமோ இல்லை கந்த சஷ்டி கசமோ எங்கே போகலாம்? காதில் ஹெட்ஃபோன் மாட்டீங்கன்னே டாய்லெட்டில் போய் உட்காந்து என்ன பண்ணுங்களா? சஷ்டியை நோக்க சரவண பவனார். இன்ன வரைக்கும் சிஸ்டருக்கு அர்த்தமே யாருக்குமே தெரியாது. சிஸ்டருக்கு உதவும் செஞ்சடை வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினி. இதை வேற மாதிரி மியூசிக் போட்டும் காட்டுவானுங்க. அப்படிதானே? யாருன்னா கேட்க முடியா? ஏதோ ஒரு படத்தில் பாட்டு வரும் தெரியுமா? என்ன பாட்டு இது? 18 வயது இளம்பொட்டு மனசு ஏங்குது பாய் போட. யாருன்னா கேட்டாங்களா? யாருன்னா கேட்பாங்களா? எவ்வளோ தூரம் புரிஞ்சிச்சா சுதந்திரங்குதுன்ட்டு? ஒன்றும் புரியலன்னா ஒன்றும் கமெண்ட் எழுதிருங்க. 300க்கு மேலே கமெண்ட் எழுதிறாங்க. அதனால தான் சரி இவ்வளோ வேதனைப்படுத்துங்களே குழந்தைங்க. வேதனைப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. சொன்னது சொன்னது தான். சொன்னது நீ தானா சொல் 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 என் உயிரே. சர்வ சுதந்திரம். நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் இந்துன்றுங்கன்ற நான். பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஏன் எல்லாத்தையும் கும்பிட்ற மாதிரி நீ என்ன ஒரு சாமி குத்தினா அதையும் கூப்பிட்டு கும்பிட்டு போய் என்ன பிரச்சனையா இப்போ? நம்ம என்ன பண்ணுருவோம்? யார் வேணாலும் யாக்கோபு ஞானம்னா போட்டுக்கிறானுங்க. 18 விஷயத்தில் யாக்கோபுன்னு ஒருத்தங்கிறாரு. யாக்கோபு ஞானம்ட்டு யாக்கோபு தூக்கின்னு சேர்த்துக்குவோம். யார் அது யாக்கோபு தெரியாது. யாராக இருந்தால் எங்களுக்கு என்ன? ஏன்னா குச்சி இப்படி ரெண்டு குச்சி வச்சு ஒன்று கட்டி குத்துட்டீங்கன்னா எடுத்து வச்சு அதையும் சாமியை கும்பிட்டு பண்ண. சாமியே கும்பிடுவோம், குச்சியை கும்பிட மாட்டான். யாருன்னா ஒரு போட்ட சோகமாக ஆயிரம் மாதிரி இருந்தாருன்னா இது வந்து மாட்டி விட்டு அது அவர் முன்னாடி நாங்களும் போய் அழுவோம். எல்லாம் முட்டி போட்டால் நாங்களும் என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு எதனா பிரச்சனையா? யாருன்னா என்ன சொல்லுவோம்? அவருக்கு ஒரு மந்திரம் ஒன்று எழுதி காயத்ரி மந்திரம் மாதிரி அவருக்கு ஒரு என்ன பண்ணுவாங்க? ஆமாம், பூதசேனாய வித்மதே மாதிரி அதுக்கும் காயத்ரி சொல்ல முடியும்னா நம்மளால எழுதுவான். வருங்காலங்களில் இதெல்லாம் சாத்தியம். எங்கே மட்டும்தான், வேற எங்கேயா? சௌகரியமாக இருக்கலாம். நீங்கள் இந்து மதத்தில் இருந்தால் என்ன பண்ணினேன்? மாட்டுக்கறி சாப்பிட கூட நீங்கள் இந்து தான், கவலைப்படாதீங்க. அவங்க கோமா தான் அந்த பக்கம் பண்ணிப்பாங்க. நம்ம.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.